ஏலக்காய் உட்கொள்வதனால் உடல் ஆரோக்கியத்திற்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். குறிப்பாக சமையலறையில் தினமும் பலவிதமான மசாலா பொருட்கள் பயன்படுத்தும் நிலையில் இவை உணவின் சுவையை அதிகரிப்பதுடன் ஆரோக்கியத்தையும் அளிக்கின்றது. மசாலா பொருட்களை பல ஆண்டுகளாக ஆயுர்வேதத்தில் பல நோய்களுக்கான சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றில் ஒன்றுதான் இந்த ஏலக்காய். ஏலக்காயை நாம் பல வகையான உணவுகளில், குறிப்பாக இனிப்பு வகை உணவுகளில் பயன்படுத்துகின்றோம். ஏலக்காயில் உள்ள மருத்துவ குணங்கள் உடலின் வளர்ச்சியின் மாற்றத்தை அதிகரிக்க உதவுவதோடு பல உடல்நல பிரச்சனைகளையும் நீக்குகின்றது. ஏலக்காயில் உள்ள தனிமங்கள் செரிமான நொதியை அதிகரிக்கவும் உணவை ஜீரணமாகவும் உதவுகின்றது. சாப்பிட்ட பின்பு ஏற்படும் வாயுத்தொல்லை, மலச்சிக்கல், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்கின்றது. மேலும் வாய் துர்நாற்றத்தை போக்கவும் உதவுகின்றது. ஏலக்காயை வாய் புத்துணர்ச்சியூட்டாகவும் உட்கொள்ளலாம். இதில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாயில் உள்ள பாக்டீரியாக்களை கொல்ல உதவுவதோடு வாய் துர்நாற்றத்திலிருந்து நிவாரணம் அளிக்கின்றது. ஏலக்காயில் உள்ள சில கூறுகள் மன அழுத்தத்தை குறைப்பதுடன் செரோடோனின் அளவையும் அதிகரிக்க செய்வதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். மனநிலையை மேம்படுத்த உதவும் ஒரு வகையான நரம்பிய கடத்தியாகும். மன அழுத்தம் உள்ளவர்கள் தினமும் தூங்கும் போது தூங்குவதற்கு முன்பு 2 ஏலக்காயை எடுத்துக் கொள்ளலாமாம். புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவும் சேர்மங்கள் ஏலக்காயில் அதிகமாக இருப்பதாக கூறுகின்றனர். அதாவது ஏலக்காய் பொடி புற்றுநோயை எதிர்த்து போராட உதவும் என சில நொதிகளின் செயல்பாட்டை அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. தினமும் 2 ஏலக்காய் மட்டும் சாப்பிட்டாலே போதும், பல வகையான பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிவாய்ப்புகள் இருப்பதாக கூறுகின்றனர்.